ரைட், நாங்க அடுத்த கேள்விக்குள்ள போவோம். சிங்கள பேசுவோர், ஆங்கிலம் பேசுவோர், தமிழ் பேசுவோர். என்ன ஐடியா?
இரண்டாவது.
சார். ரெண்டாவது.
ரெண்டாவது. வேற என்ன ஐடியா? இப்படி ஒரு படம் வராதா?
இல்ல சார், மூன்று மொழிகளையும் பேசக்கூடியவர்களும் இருப்பான் தானே, இரண்டு மொழிகளை பேசக்கூடியவர்களும் இருப்பாங்க.
ரெண்டா அதான் இப்ப இங்க நீங்க தெளிவடையணும் அப்படித்தான். இப்ப என்னன்னா, சிங்களம் பேசுவோர், ஆங்கிலம் பேசுவோர், தமிழ் பேசுவோர்னு சொன்னா நாங்க ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தை கொடுக்குறோம். இவர் சிங்களம் பேசுறார், இவர் ஆங்கிலம் பேசுறார், இவர் என்னன்னா தமிழ் பேசுறாருன்னா அவங்கவுங்க மட்டும் அவங்கவங்களோட லாங்குவேஜ் பேசுறதுக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க இன்னொரு மொழியோட சேர்ந்து பேசுறதுக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் நாங்க இங்க இருக்கிற ஹைலைட்டை தான் இது. அவங்க சேர்ந்து பேசுற பகுதி. இந்த பகுதி எல்லாம் வந்துட்டு என்னன்னு சொன்னா அவங்க இன்னொரு மொழியை சேர்ந்து பேசுற பகுதியை நாங்க பார்க்கலாம். இது நடுவுல தரப்பட்டிருக்கிற பகுதி வந்துட்டு எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்டா அது வந்துட்டு எல்லாரும் பேசுற பகுதி அல்லது மூன்று மொழியும் பேசுற ஆட்கள் இதுக்குள்ள இருப்பாங்க. இருக்கிற மூன்று மொழியையும் இதுக்குள்ள இருக்கிற ஆட்கள் பேசுறாங்க. நம்ம நான் ஸ்டார் மூலம் காட்டிக்கிறது அல்லது புள்ளடி மூலம் காட்டிக்கிறது என்னன்னு சொன்னா அவங்க அவங்க அவங்கவங்களோட மொழியை பேசுறது சந்தர்ப்பம். ஆன்சரை நாங்க மிக தெளிவா இந்த படத்துல அழகா குறிச்சு காட்டலாம். சிங்களம் பேசுவோர், ஆங்கிலம் பேசுவோர், தமிழ் பேசுவோர். ஆன்சர் ரெண்டு எடுத்துக்கொள்ளுங்க. மூணாவது கேள்வி, வைத்தியர், விசேட வைத்தியர், நோயாளிகள் யாரா? வைத்தியர், விசேட வைத்தியர், நோயாளிகள் யாராவது? ஐந்தாவது படம். ஓகே ஓகே, சரி பாப்போமே. அடுத்த கட்டம் நோயாளிகள் என்கிறார்கள். வேற என்ன ஆன்சர்? வைத்தியர் இருக்கிறாரு, வைத்தியருக்குள்ள விசேட வைத்தியர் சரி, இந்த ரெண்டு உடன்பாடும் சரி. நோயாளிகள் என்கிற ஆக்களை நாங்க எப்படி கட்டுப்படுத்தலாம்? நோயாளிகள் என்கிற ஆக்களை எப்படி நாங்க கட்டுப்படுத்தலாம்? இப்ப நோயாளிகள் எல்லாரும் ஒரு வைத்தியருக்குள்ளான வருவாங்க.
எட்டாவது வரும் சார்.
எட்டாவது. எட்டாவது.
வெரி குட்மா, வெரி குட். அதான் நான் எதிர்பார்த்தேன். அப்ப நார்மலா நல்லா யோசிச்சுக்கொள்ளுங்க. விசேட வைத்தியர் கூடாக போராக்களும் இருக்குது, வைத்தியர்ட்ட போராக்களும் இருக்குது, வைத்தியத்துறைக்கு போகாதாக்கள் கூட இருக்குது.
டாக்டர்ஸ்ட போகாமலுக்கு இப்ப நாங்க எப்படி இருப்போமே, நாங்க டாக்டர்ஸ் இங்க கொமனா சொல்லப்பட்டிருக்கிறபடியால நாங்க அவங்க வந்துட்டு வீட்டு மருந்துகளை வச்சு டாக்டர்ஸ்ட நான் இன்னும் போகலைங்கிற நிறைய பேர் இருப்பாங்க, அப்படியும் இருக்குவாங்க. அப்ப பெர்ஃபெக்டா ஒரு கருத்தியல் சார்ந்த ஒரு வன்வரி படம் என்னத்தை குறிக்கணும்னு சொன்னா மறைமுகமா அந்த விஷயத்துக்கு மேலதிகமான விடயங்களையும் குறிப்பிடணும். அதான் சரியான ஆன்சர் எடுக்கலாம். ஆன்சர் 8. வைத்தியருக்குள்ள விசேட வைத்தியருங்கிறது சரி. ஏன்னா விசேட வைத்தியருங்கிறது வைத்தியர் மொத்தமான வைத்தியர் குழுவுல ஒரு பங்கினர் தான், சிறிய பங்கினர் தான். நோயாளிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு நிச்சயம் டாக்டர்ஸ் தான் போகணுங்கிற எந்த விஷயமுமே இல்லை. அப்ப டாக்டர்ஸ்ட போகாமலுக்கு அவங்க வேற ஏதாவது மாற்று வழிகள். ஆடைகள், சாரிகள், காற்சட்டைகள். யாராவது?
மூன்றாவது சார்.
நேரடியான ஆன்சர்னே, நேரடியான ஆன்சர். அது லேசான கேள்வியும் கூட, லேசான கேள்வியும் கூட. மூன்றாவது ஆன்சர்ஸ் வந்துட்டு லேசான கேள்வியும் கூட. நேரடியா ஆடைகளுக்குள்ள சாரிகள், காற்சட்டைகள் வருவாங்க, இடைவெட்டாம வருவாங்க. அப்ப அந்த கேள்விக்கு நேரடியான ஆன்சர் மூலம் அதுல சேலஞ்ச் இல்லை. அப்ப விளையாட்டு வீரர், கிரிக்கெட் விளையாட்டு வீரர், பாடசாலை மாணவர்கள். எனிவான்?
அஞ்சாவது.
அஞ்சாவது ஆன்சர். விளையாட்டு வீரர், கிரிக்கெட் விளையாட்டு வீரர், பாடசாலை மாணவர். அப்படியாமா? எப்படி அஞ்சாவது படத்தை எப்படி இன்டர்பிரேட் பண்றீங்க?
மாணவர்கள்ல விளையாட்டு வீரர்கள் வரும். விளையாட்டு வீரர்கள்ல கிரிக்கெட் விளையாடுறாக்கள் வருவாங்க.
ஓகே, இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். மாணவர்களுக்குள்ள கிரிக்கெட் விளையாடுறாக்கள், கிரிக்கெட் விளையாடுறாக்களுக்குள்ள என்னது?
முதலாவது வராங்க சார்.
முதலாவது. ஓகே, மூன்றாவது அந்த படத்தை, அந்த அஞ்சாவது படத்தை நாங்க தெளிவுபடுத்திட்டு அங்கால போவோம். இப்ப இது ஏன் வராதுங்கிறதுக்கான காரணத்தை சொல்லிட்டு போவோம். நார்மலா இதை நீங்க மாணவர்னு எடுத்தா அதுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட பகுதி கிரிக்கெட் விளையாட்டு வீரரா இருப்பாங்க, சரி விளையாட்டு வீரரா இருப்பாங்க.
விளையாட்டு வீரர்கள் அதுபோல கிரிக்கெட் வீரர்.
அதுக்குள்ள அதுல குறிப்பிட்ட பகுதி கிரிக்கெட் விளையாட்டு வீரர். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், மாணவர் இல்லாத ஒரு ஆள் வந்துட்டு விளையாட்டு வீரர் வர இயலாதா?
வரையிலும்.
வர இயலாதா?
வரையலும்.
இயலும் தானே. உசைன் போல்ட் ஒரு விளையாட்டு வீரன் சொன்னா அவன் என்ன இல்லைன்னா அவன் மாணவன் இல்லை. இப்ப ஒரு பாடசாலை மாணவன் இல்லை, ஒரு மாணவன் இல்லை வச்சுக்கொள்ளுங்க. அப்ப வர இயலாது. அப்ப நாங்க இப்ப இளங்கடை இல்ல ஃபுட்பால்ல இப்ப நாங்க கூட கிறிஸ்டினா ரொனால்டோவை பத்தி கதைக்கிறோம். அப்ப கிறிஸ்டினா ரொனால்டோ ஒரு விளையாட்டு வீரன் சொன்னா அவன் மாணவன் இல்லை, அவன் எந்த கேட்டகரிக்குள்ள கொண்டு வார்? இப்ப அப்படி ஒரு கேள்வி இருக்குது. அப்ப ரைட், அப்ப இந்த ஆன்சர் வராது. வேற என்ன ஆன்சர் சொன்னீங்க இன்னொரு ஆள்?
இன்னொரு ஆள் ஒரு ஆன்சர் சொன்னிச்சு, என்ன ஆன்சர்?
முதலாவது ஆன்சர்.
முதலாவது ஆன்சர். ஓகே, லைன்ல இருங்க அப்படியே. தேவராஜ், நான் ஒரு கிளாஸ்ல இருக்கிறேன், அவசரமா. ஓகே, முதலாவது ஆன்சர்னு சொல்லிங்க. முதலாவது ஆன்சர் என்ன இன்டர்பிரிட்டேஷன் உங்களோட சொன்னீங்கன்னா?
மாணவர்கள் இது வந்து நடுவு வட்டத்துல வரும்.
மாணவர்கள் நடுவுல வரும். ஓகே.
ரெண்டு பக்கத்துலயும் கிரிக்கெட் விளையாடுபவர்களும்.
இப்ப கிரிக்கெட் இதுக்குள்ள இங்க கிரிக்கெட்டை போட போறீங்க, இங்க வந்துட்டு வீரர்கள் விளையாட்டு வீரர்களை போட போறீங்க. அப்ப நீங்க சொல்றீங்க என்னன்னு சொன்னா கிரிக்கெட் விளையாடுறாக்கள் வேற, விளையாட்டு வீரர்கள் வேற, அப்படியா?
ஆறாவது தான் சார் வரும்.
நாலாவதா?
ஆறாவது.
ஆறாவது எப்படி ஆறாவது?
ஆறாவது.
நான் சொல்லித்தரணும் ஆறாவது வராதுன்னு.
எட்டாவது தான் சார்.
எட்டாவதுக்கு என்ன ஐடியா?
எட்டாவதுக்கு விளையாட்டு வீரர்களும் கிரிக்கெட் வீரர்களும் மாணவர்கள் வேறையா வருது. அதுல வரும் வராது வரைக்கும் தானே sir.
Very good very good very good. அதான ஐடியா. பாருங்க, நான் கிளியர் பண்ணேன். இப்ப இதுல இருக்கிற படத்துக்குள்ள மிக பொருத்தமான படம் தான் நாங்க பாக்குறோம். இங்க என்னன்னா இங்க வந்துட்டு இது விளையாட்டு வீரர்ன்றதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. இது விளையாட்டு வீரர்ங்கிறதுக்குள்ள மாற்று கருத்து இல்லை. விளையாட்டு வீரருக்குள்ள இவர் என்ன அறிக்கலாம்னு சொன்னா இந்த படம் வந்துட்டு கிரிக்கெட். அப்ப கிரிக்கெட் இல்லாத கிரிக்கெட் விளையாடாத மத்தாக்கள் எல்லாம் இதுக்குள்ள வேற வேற விளையாட்டு வீரர்களா இருப்பாங்க. அதுலயும் எங்களுக்கு பிரச்சனை. இந்த வெளியால் இருக்கிற இடைவெட்டு வட்டம் என்னத்தை சொல்லுதுன்னு சொன்னா மாணவர்கள்ங்கிறது சொல்லுது. அப்ப இப்ப இந்த பகுதிகள் இந்த இதுக்குள்ள வெட்டப்படுற பகுதிகள் என்னையா இருக்கும்னு சொல்லி கேட்டா கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களாக இருக்கிற மாணவர்களை குறிக்கும். கிரிக்கெட் இந்த இருக்கிற பகுதி வந்துட்டு இப்ப நான் இந்த இந்த இது படிக்கிட்டு இது கிரிக்கெட் சாரி விளையாட்டு வீரர்களாக உள்ள மாணவர்களை குறிக்கும். இது விளையாட்டு வீரன் இல்லாத மாணவர்களை குறிக்கும். இந்தியால பகுதி மாணவன் இல்லாத, இந்தியால பகுதிக்குள்ளதான் யார் வரப்போறாருன்னா கிறிஸ்டியானோ ரொனால்டோ வரப்போறாரு. மாணவன் இல்லாத விளையாட்டு வீரனை குறிக்க போகுது. இதுக்குள்ள இதெல்லாம் மாணவன் நான் இல்லாம இது இப்ப விளையாட்டு வீரனா இருக்கிறாங்க. மாணவனா இருந்துட்டு இப்ப மாணவன் இல்லவங்க விளையாட்டு வீரனா இருக்கிறாங்க. இது மாணவனை இல்லாமலுக்கு கிரிக்கெட் விளையாட்டு வீரனா இருக்கிறார்கள். அப்ப ஒட்டு மொத்தமா இந்த படத்துக்குள்ளால இவ்வளவு மெசேஜையும் நாங்க கொண்டு வரலாம். ஒட்டுமொத்தமா இவ்வளவு மெசேஜையும் நாங்க கொண்டு வரலாம் இந்த படத்தினூடாக. அப்ப ஆன்சர்ஸ் வந்துட்டு எடுத்துக்கொள்ளுங்க. எட்டாவது ஆன்சர். அலுவலக கடிதங்கள், ஆங்கில கடிதங்கள், சிங்கள கடிதங்கள்.
அலுவலக கடிதங்கள்.
முதலாவது.
நாலாவது சார்.
நாலாவது ஆன்சர்.
நாலாவது சார்.
ஓகே, நாலாவது ஆன்சர்ல இருந்து வருவோம். ஒவ்வொரு ஒவ்வொரு ஆக்கள் டவுட்ஸையும் கிளியர் பண்ணி வருவோம். நாலாவது ஆன்சரா என்ன நடந்துன்னு பார்ப்போம். நாலாவது ஆன்சர்ல எது எந்த வட்டம் யாரு என்ன கொடுக்குறீங்க?
கடிதங்கள்ல வந்து ஆங்கிலமா எழுத வரும், சிங்களத்திலயும் எழுத வரும் சொல்லி.
இப்ப கடிதங்கள் எந்த வட்டம்?
பெரிய வட்டம், பெரிய வட்டம் கடிதம்.
ஓகே ரைட். அப்ப இது என்னது?
அது ஆங்கிலம், அது சிங்களம். அதுல ரெண்டு மொழியில எழுதுவாங்க தானே சார்?
ரெண்டு மொழியிலையும் எழுதுற கடிதம் இதுக்குள்ள வரும்னு சொல்றீங்க. ரைட். உங்களோட இதன்படி அலுவலக கடிதங்கள், இது அலுவலக கடிதம். நான் கேட்கிறேன் என்னன்னு சொன்னா, அலுவலக கடிதங்களுக்குள்ள கடிதங்கள், அலுவலக கடிதங்கள் இல்லாததை எப்படி குறிப்பீங்க? அலுவலக கடிதம் இல்லாத, இப்ப இது அலுவலக கடிதங்களுக்குள்ள குறிச்சிக்கங்கம்மா. இப்ப ஆங்கிலத்திலேயோ சரி, இப்ப எனக்கு ஒரு டவுட் வருது என்னன்னா, ஆங்கிலத்திலேயோ சரி சிங்களத்திலேயோ சரி அலுவலக கடிதங்கள் மட்டும்தானே எழுதப்படுது?
இல்ல சார்.
இப்ப நான் கேட்கிறேன், கேள்வி வழங்கிட்டா கருத்தியலுங்கிறது அதான். இப்ப கேள்வி வழங்கிட்டான்னா அலுவலக கடிதம் தான் எங்களை தந்திக்கிறீங்க. நீங்க அலுவலக கடிதத்துக்கு பெரிய வட்டத்தை கொடுத்துக்கிறீங்க. இப்ப ஆங்கிலத்தில் எழுதுது, சிங்களத்தில் எழுதுது, ஓகே. இப்ப எனக்கு ஒரு தேவை இருக்கு என்னன்னு சொன்னா, ஆங்கிலத்துல இப்ப அலுவலக கடிதங்கள் மட்டும்தானா ஆங்கிலத்திலையும் சிங்களத்திலையும் எழுதப்படுதுன்னு ஒரு கேள்வி கேட்டா இதுக்குள்ள ஆன்சர் இருக்கா?
இல்ல சார், ரெண்டாவது வரும் சார், ரெண்டாவது வரும்.
ரெண்டாவது வரும். ஓகே, ரெண்டாவது என்ன ஐடியா? எது கடிதம்? அலுவலக கடிதம். அலுவலகம் இல்லாத கடிதத்தை கொண்டு இதுல குடிக்கிற. இது ஆங்கிலம், ஆங்கில கடிதம். இது சிங்கள கடிதம். இப்ப எனக்கு தமிழ் கடிதம் ஒன்று தேவை, என்ன செய்யலாம்?
முதலாவது விடை.
ரைட், நான் முதலாவது படத்துக்கு வாரேன். முதலாவது படத்துல உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா கேளுங்க, நான் முதலாவது படத்தையும் எடுக்கிறேன். சரியா? இது வந்துட்டு என்னன்னு சொன்னா அலுவலக கடிதம். இது ஆங்கிலம், இது சிங்களம். இப்ப கேள்வி கேளுங்க. அப்ப அவங்க எங்கட கேள்விக்கெல்லாம் இது வந்துட்டான்னு வரங்க. இப்ப அலுவலக கடிதம் என்று சொன்னா ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட அலுவலக கடிதம் அப்படி எடுக்கலாம். ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட அலுவலக கடிதம் இது, சிங்களத்தில் எழுதப்பட்ட அலுவலக கடிதம் இது. ஓகே, இந்த அறிக்கை இது அலுவலக, அதாவது ஆங்கிலத்திலையும் சிங்களத்திலையும் எழுதப்படாத வேற மொழியில் எழுதப்பட்ட அலுவலக கடிதங்கள் இதுக்குள்ள குறிக்கலாம். சரியா? அலுவலக கடிதம் இல்லாத வேற கடிதங்கள், ஆங்கில கடிதங்களை இதுக்குள்ள குறிக்கலாம். அலுவலக கடிதம் இல்லாத சிங்கள கடிதங்களை இதுக்குள்ள குறிக்கலாம். போட்டி ரெண்டாவது படத்துக்கும் முதலாவது படத்துக்கும் தான். ரெண்டு படத்துல இருந்து எந்த படம் மிக பொருத்தம்?
முதலாவது சார், முதலாவது.
முதலாவது ஆன்சர் சரி. Okay, very good.